உங்கள் பிறந்த நாள்லேயே உங்கள் நீண்ட ஆயுள் ரகசியம் ஒளிஞ்சிருக்கு. நம்ம வாழ்க்கையில் எவ்வளவு வருடம் நம்ம வாழ போகிறோன்னு தெரியணும்னு எல்லாருக்கும் தோணுமே. சில சமயம் சின்ன உடல் நலவு குறைவு வந்தாலே ஏன் இப்படி இருக்குது, இதுவே என்னோட கடைசி நேரமானு பயந்துடுவோம். உடனே ஜோதிடர்கிட்ட பிறப்பு ஜாதகம் காட்ட போயிடுவோம். ஜோதிடம், கைரேகை, சாஸ்திரம் எல்லாம் உண்மையிலேயே ஆயுளையும் சிக்கலான காலத்தையும் கணிக்க முடியும். ஆனால் அதை வாசிக்கிறவங்க தீவிரமாக படித்து தெரிஞ்சிருப்பது தான் முக்கியம். கொஞ்சம் கூட தப்பாக சொன்னால் ஆளே குழப்பத்தில் சிக்கிடுவாங்க. அந்த வகையில் ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்கிறது போல பிறந்த வார நாளின் அடிப்படையிலேயே ஒருவர் எவ்வளவு நாள் வாழலாம், எந்த வயதில் பெரிய சிக்கல் வரும்னு கணிக்கலாம். அதாவது நீங்கள் எந்த நாளில் பிறந்தீங்கன்னு பார்த்தாலே அதில் உங்கள் வாழ்க்கையோட முக்கியமான அம்சங்கள் ஒளிஞ்சிருக்கும். திங்கக்கிழமை பிறந்தவங்க இவர்கள் சாதாரணமாக இருந்தாலும் எதிலாவது ஒரு விசித்திரமான தன்மை கொண்டு எப்பவுமே சமூகத்தில் பேசப்படுறவங்க தான் ஆகிடுவாங்க. ஆனால் பரிவும் அமைதியும் அதிகமாக இருந்தாலும் வீட்டில் அவங்களால எப்போதும் முழுமையான அமைதி நிலவாது. சிரமங்கள் வந்தாலும் அவர்கள் வெளியில் முகத்தில் சிரிப்போட மென்மையான வார்த்தைகளோட அதை தன்னம்பிக்கையாக எதிர்கொள்வாங்க. சந்திர பகவான் இவங்களோட தனி சிறப்பு. அதனாலே மனசு எப்பவுமே ஓடிக்கிட்டே இருக்கும். ஒரு யோசனையில் நிமிஷம் போகிறதுக்குள்ள அடுத்த யோசனைக்குள்ளே பாய்வாங்க. ஒரே நேரத்தில் பல விஷயங்களை தொடக்கூடிய மனநிலை. இவர்கள் ஒரு வேலை தொடங்கினா முழுசாக முயற்சி செஞ்சு பண்ணுவாங்க. ஆனால் நடுவில் வேறு ஏதாவது சின்ன வேலை வந்துடுச்சுன்னா பழையதை விட்டுட்டு அதுக்குள்ளே பாய்வாங்க. இதனால் சில நேரம் நஷ்டமும் வரலாம். பெருசாக பாசமுள்ளவங்க சின்ன விஷயத்திலே உலர்ந்து விடுவாங்க. கபம், நீர்ச்சத்து குறைபாடுகள், சளி, இருமல் மாதிரி சிக்கல்கள் எப்பவும் இருக்கும். ஆனால் நினைவு சக்தி பக்கா. ஒரே குறை பொறுமை குறைவாக தான் இருக்கும். திங்கள் நாளில் பிறந்தவர்களின் ஆயுள் சுமார் 84 வருடங்கள் என கூறப்படுகிறது. இவர்களுக்கு பிறந்தது முதல் 11வது மாதம், 16வது மற்றும் 27வது ஆண்டுகளில் மிகுந்த சிக்கல்கள் ஏற்படும். அந்த காலங்களில் வாழ்க்கையில் மோசமான துயரங்களை அனுபவிக்க நேரிடும். செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்கள். செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்கள் சாதாரணமாக கோபம் கொஞ்சம் அதிகம் இருக்கும். ஆனால் போராடும் மனப்பாங்கும் கட்டுப்பாடும் புது யோசனைகளை வரவேற்கும் தன்மையும் கொண்டவங்க. இவர்கள் மீது மங்களன் தெய்வத்தோட தாக்கம் அதிகமாக இருக்கும். இவர்கள் வாழ்க்கையில வரும் அனைத்து சிக்கல்களையும் கடந்து முன்னேறுவாங்க.
சமையல் கலையிலும் சந்தோஷ வாழ்க்கையிலும் ஆர்வம் அதிகம். பொய் பேசுறதுக்கு வெறுப்பானவங்க. உண்மைதான் இவர்களோட அடையாளம். எதையும் நேர்ல பார்க்குறவங்க. தயார் முடிவெடுக்கிற திறமை மிகச்சிறந்தது. பெரிய சிக்கல்களையுமே சீக்கிரம் தீர்க்கிறவங்க. அழகான, நேர்மையான, நியாயமுள்ள நம்பிக்கை மனப்பான்மையோட இருப்பவங்க. இவர்கள் டெக்னிக்கல் வேலைகளிலும் உடல் உழைப்புக்கேற்ப வேலைகளிலும் நல்ல முன்னேற்றம் காண்பாங்க. ஆரோக்கியம் பார்க்கும் விஷயத்துல ரொம்ப கவனமாக இருப்பாங்க. அதனால் உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் குறைவாக தான் இருக்கும். ஆனால் இரத்த சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இன்ஃபெக்ஷன் போன்றவை ஏற்படும் வாய்ப்பு இருக்குது. செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்களுக்கான அதிர்ஷ்ட நிறங்கள் சிவப்பு மற்றும் மெரூன். அதிர்ஷ்ட எண்கள் 3, 6, 9. இவர்கள் வாழ்க்கை தரத்தில் சில சமயங்களில் தாம்பத்திய வாழ்க்கையில் எதிர்வினைகள், பிரச்சனைகள் உண்டாகலாம். அதிக கோபம் காரணமாக சுற்றியுள்ளவங்க கூட தவறான புரிதல்களுக்குள்ளாகலாம். ஆயுள் விபரம்: செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்கள் சுமார் 74 வயது வரை வாழ்வார்கள் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் பிறந்ததிலிருந்து 2வது வருடம் மற்றும் 22வது வருடம் மிகவும் அபாயகரமானதாக இருக்கலாம். அந்த காலங்களில் பெரிய விபத்து அல்லது தீவிர சிக்கல்கள் நேரிடும் வாய்ப்பு இருக்கு. புதன்கிழமை பிறந்தவர்கள் பல துறை திறமை, விரைவான புத்தி சாதனை மற்றும் பேச்சு திறனாலேயே மற்றவங்களை மௌனம் படுத்தக்கூடியவர்கள். இவர்கள் மீது புதன் கிரகத்தின் தாக்கம் இருக்கும். இதனால் சுறுசுறுப்பான பேச்சும் எல்லா வேலைகளையும் திட்டமிட்டு நடத்துகிற புத்திசாலித்தனமும் அவர்களுக்குள் இருக்கும். இவர்கள் பொதுவாக எல்லாராலும் விரும்பப்படுறவங்க. குடும்பத்திலே தந்தை, தாயார், சகோதரர்கள் எல்லாருக்குமே பாசமாக இருப்பாங்க. அதிர்ஷ்ட சக்தி உண்டு. அதனால் எந்த விதமான இடரையும் எளிதாக கடந்து முன்னேறுவாங்க. பணம் சம்பாதிக்க நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். கெரியர் விஷயத்தில் இவர்களது புள்ளி விவரங்கள், துல்லிய யோசனை, வார்த்தை பயன்முறை எல்லாமே மிகப்பெரிய பலமாக இருக்கும். இவர்கள் நிதித்துறை, மொழிபெயர்ப்பு, பத்திரிகை, எழுத்து, தொலைபேசி சேவைகள் போன்றதில் வேலைக்கு செல்ல வாய்ப்புகள் அதிகம். பாசமாக பேசுவதாலே தங்கள் அன்பினரை மனசில் வச்சுக்குவாங்க. மனநிலை சரியில்லாத சூழ்நிலைகளில் மன அழுத்தம், தோல்வி உணர்வு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உடல் நலத்தில் முக்கியமாக தோல் நோய்கள், ஜீரண பிரச்சனை போன்றவை வர வாய்ப்பு இருக்குது. புதன் பிறந்தவர்களின் ஆயுள் சுமார் 64 வயசு. பிறந்த 8வது மாதம் மற்றும் 8வது வருடம் அதிர்ஷ்டம் இல்லாத காலமாக இருக்கும். அந்த நாட்களில் கவனமாக இருக்க வேண்டிய காலம். புதன் பிறந்தவர்களுக்கு விநாயகர், அம்மன், சிவபெருமான் வழிபாடு நல்ல பலன் தரும். காசு சம்பந்தமான பிரச்சனைக்கு சிவபெருமானை கரும்பு சாறு கொண்டு அபிஷேகம் பண்ணினா நன்மை. மேலும் புதன் நாளில் பச்சை நிற உடைகள், பொருட்கள் தேவையுள்ளவங்களுக்கு தருவது லாபகரமானது.
வியாழக்கிழமை பிறந்தவர்கள் இவர்கள் மிகுந்த ஆம்பிஷன் உள்ளவங்க, கம்பீரமான தீவிரமான சிந்தனையாளர்கள். எந்த கடினமான நேரத்தையும் அறிந்து சாந்தமாக தைரியத்தோடு எதிர்கொள்வாங்க. இவங்களோட தீர்மானம், லாஜிக் வேற யாராலையும் சுலபமாக கலைக்க முடியாது. இவர்கள் என்ன நினைக்கிறாங்களோன்னு யாரும் பூர்ணமாக புரிஞ்சுக்க முடியாது. ஆனால் ஒரு முறை அவர்கள் அதை சொன்னால் அது தெளிவாக தாக்கமாக இருக்குது. அவர்கள் சொல்கிற வார்த்தைகள் சில நேரம் நேராக மனசுக்குள்ளே புகுந்து ஆழத்தில் பதிந்து போயிடும். நல்ல நண்பர்கள் தேர்வு பண்ணுவாங்க. அதனால் நண்பர்கள் பக்கம் சந்தோஷம், ஆதரவு, சேர்க்கை எப்போவுமே கிடைக்கும். இவர்கள் ஜென்ரலி படிப்பில் நல்ல மனசோட ஈடுபடுவாங்க. மதத்தில் நம்பிக்கை அதிகம். அதனால் வாழ்க்கையில் தவறி போகிற வாய்ப்பு குறைவு. டீமாக சுற்றுவாங்க. எல்லோருடனும் நன்றாக பழகுவாங்க. அவர்களுக்கு கொடுக்கப்படும் பொறுப்புகளை நன்றாக சமாளிப்பாங்க. பணம் பற்றி விஷயம்ல இவர்கள் சிக்கனமானவங்க. அதனால் செலவில் கட்டுப்பாடு வச்சுட்டு வைத்ததை பத்திரமா கையால் வைக்கிற திறமை இவர்களுக்கே ஃபோர்ஸாக கிடைக்கும். இவங்களோட மிதமான செலவு பழக்கம் நிதி நிலையை ஸ்டேபிளாக வைக்க பெருசாக உதவுது. பொதுவாக இவர்கள் ஆரோக்கியமாக இருப்பாங்க. ஆனால் சில நிலைமைகள் உண்மையிலேயே கஷ்டத்தை கொடுக்கும். அதிக உடல் பருமன், சர்க்கரை நோய், கபம், மூச்சு பாதிப்பு போன்றவை வர வாய்ப்பு இருக்கு. ஜீரண பிரச்சனையையும் பாதிக்கலாம். இவங்க விவேகம் மற்றும் அறிவு மிக அதிகமாக இருக்கும். அதனாலவே இவங்க அறிவியல் சார்ந்த களங்களிலேயே அதிகம் முன்னேற்றம் அடைவாங்க. உதாரணமாக மத பண்டிதர்கள், ஆசிரியர்கள், வழக்கறிஞர்கள், கல்வித்துறையை சார்ந்த வேலைகள், சிலர் பங்குச்சந்தை சார்ந்த தொழில்களிலும் வெற்றி பெறலாம். தாம்பத்திய வாழ்க்கை ஜென்ரலி சந்தோஷமாக இருக்கும். ஆனால் கோபத்தை கட்டுப்படுத்தணும். ஒரு நல்ல விஷயம் என்னென்னா இவங்க மிகவும் நம்பிக்கைக்குரியவங்க. காதல் வாழ்க்கையிலும் உண்மை, புரிதல், உறுதி, பாசம் கொண்ட உறவுகள் தான் இவங்களுக்கு பிடிச்சது. வியாழன் பிறந்த பெண்கள் கொஞ்சம் சமாதானமான மனசுடன் உணர்வுபூர்வமாக இருப்பாங்க. இவங்க நீளமான தோற்றம், நிறம் அழகானவங்க, நல்ல அழகு கொண்டவர்கள். ஆனால் 5, 14, 18, 31வது வயசில் சிக்கல்கள் வர வாய்ப்பு இருக்குது. ஆயுள் சுமார் 85 வயசு. பிறந்தது முதல் 7வது மாதம், 13வது மற்றும் 16வது வருடங்கள் மிக முக்கியமான கஷ்டங்கள் வரும் நேரம். இந்த காலகட்டத்தை தாண்டினா பிறகு நிம்மதியோடு வாழ முடியும். வெள்ளிக்கிழமை பிறந்தவர்கள் இவர்கள் மென்மையான பேச்சு, எளிமையான இயல்பு கொண்டவர்கள். இவர்களுக்கு வாதம், சண்டை பிடிக்கவே பிடிக்காது. ஆனால் விளையாட்டு, சினிமா, ரசனை எல்லாம் மீது நிறைய செலவு பண்ணுவாங்க. இதனால் சில சமயம் செலவுகள் கட்டுப்பாட்டை தாண்டி போய் பணநிலை பாதிக்க வாய்ப்பு இருக்குது. ஐஸ்வர்யம், ஆடம்பர வாழ்க்கை இவங்க ரொம்ப விரும்புவாங்க. கலைத்துறையில் இவங்க ஒரு தனி அடையாளம் வைத்திருக்க முடியும். காதல் வாழ்க்கையில் கொஞ்சம் குழப்பம் இருந்தாலும் அதே நேரத்தில் ரசனையும் நெருக்கத்தையும் தந்து ரோலர் கோஸ்டர் மாதிரியான அனுபவம் தரும்.
ஒரு இடத்துல நிலைத்து கொள்ளவே மாட்டாங்க. சுக்கிரனோட தாக்கம் காரணமாக மனசு எப்பவுமே யோசனைகளுக்கும் உணர்வுகளுக்கும் இடையே சுழற்சி போனது போல திடீரென மாற்றம் அடையும். ஆனால் உண்மையான அன்பு ஒருவரிடமிருந்து கிடைச்சிட்டா இவங்களோட உறவுகள் ரொம்ப நேர்மையோட இருக்கும். மன வாழ்க்கை ஜென்ரலி நல்லதாக இருக்கும். இவர்கள் பண விஷயத்தில் நன்றாக நிலைத்திருப்பவங்க. முயற்சி செய்பவர்களாக இருப்பதால் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் அடைவாங்க. பணம் கிடைக்கும், ஆனால் சேமிக்கிறத தவிர்க்கிற விதத்தில் இருக்கலாம். அதே நேரத்தில் பணத்துக்கான புதிய வழிகளை எப்போதுமே தேடி வருவாங்க. இவர்கள் கலைக்கு மிகுந்த விருப்பம் உள்ளவங்க. சுற்றுலா, பொழுதுபோக்கு விஷயங்கள் பிடிக்கும். அதனால் இவங்களோட கெரியரும் அப்படித்தான் அமைஞ்சிருக்கும். இசை, சினிமா, ஃபேஷன் துறை, எழுதும் வேலைகள் இவங்களுக்கே பொருத்தமானவை. ஆரோக்கியத்தை பார்த்தா வெள்ளிக்கிழமை பிறந்தவங்க சற்றே கவனமாக இருப்பது அவசியம். இவர்கள் மாறும் காலநிலையோட உடனே பாதிக்கப்படுவாங்க. சளி, இருமல் போன்றவை எப்போதும் இருக்கும். வயது வர வர மூட்டு வலி, முதுகு வலி அல்லது உடல் பாதிப்புகள் வர வாய்ப்பதிகம். சர்க்கரை நோயும் எளிதாக ஏற்படலாம். காரணம், இவர்கள் சாப்பாட்டுக்கு ரொம்ப ஆசை உள்ளவங்க. இவங்களுக்கான அதிர்ஷ்ட நாட்கள் வெள்ளி மட்டும் இல்லை, புதன்கிழமையும் நல்லது தான். அதிர்ஷ்ட எண் 6. இவர்கள் குணத்தில் கொஞ்சம் பொறாமை குணம் அதிகம் இருக்கலாம். ஆனால் மன வாழ்க்கை ஜென்ரலி நல்லது தான். வெள்ளிக்கிழமை மகாலட்சுமியின் தினம். அதனால் இந்த நாள் பிறந்தவங்க ஜீவனில் சந்தோஷம், செல்வம் எல்லாமே பெரும்பாலும் அனுபவிப்பாங்க. இவர்கள் சுறுசுறுப்பான, புத்திசாலி, மென்மையான மனப்பான்மை கொண்டவங்க. ஒவ்வொரு சூழ்நிலையையும் தங்களுக்கேற்ப மாற்றிக்கொள்ளும் தனி சிறப்பு இவர்களிடம் இருக்கும். லக்ஷ்மி கடாட்சம் காரணமாக மிகவும் மென்மையோட சந்தோஷமாக வாழ்க்கையை அனுபவிக்கிறவங்களாக தான் இருக்க வாய்ப்பு அதிகம். இவர்கள் தாராள மனம் கொண்டவங்க. மற்றவங்க கஷ்டப்படுறத பார்த்துட முடியாதவங்க. இசை, கலை, இலக்கியம் எல்லாமே இவர்களுக்கு விருப்பமானது. ஆயுள் விபரம்: வெள்ளிக்கிழமை பிறந்தவர்கள் சுமார் 60 வயசு வரை வாழும் சாத்தியம் இருக்குது. 20 மற்றும் 24 வயசுல சில சிக்கல்கள் வர வாய்ப்பு இருக்கு. ஆனால் பெரிய அபாயம் இருக்காது. அதனால் இந்த 60 வயசு முழுமையாக அனுபவிக்க முடியும். சனிக்கிழமை பிறந்தவர்கள் இவர்கள் உழைக்கும் தன்மை கொண்டவங்க தான். ஆனால் ஒரு சூழ்நிலைக்குள்ள தங்களை உடனே மாற்றிக்கொள்வது அவ்வளவா சாத்தியப்படாமல் இருக்கும். குழுவில் சேர்ந்து வேலை பண்ணுறதுக்கு பெரிய விருப்பம் இல்லை. தனியாக தங்களோட வேலையை தான் மெதுவாக நிதானமாக செய்யும் பழக்கம். இவர்கள் அவங்களோட உடல்நலம் பக்கம் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியவங்க. ஏனென்றால் அதிக உடல் சிக்கல்கள் இவர்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடியவை. நரம்புகள், எலும்புகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கணுக்கால் வலி, முதுகு வலி, சோர்வு, கண் பிரச்சனை போன்றவை வந்து கொண்டே இருக்க வாய்ப்பதிகம். அதனால் பல நேரம் வேலையின் மெதுவான நடத்தை சுற்றுள்ளவங்க கோபத்துக்குள்ள ஆளாக்கிடும். ஆனால் அதற்கும் மேலே இவர்கள் எப்பவுமே மற்றவங்க கஷ்டப்படுறத பார்க்க முடியாதவங்க.
தானம், உதவி செய்யும் விஷயத்துல ஒருபோதும் பின்னாடி போறதில்ல. வாழ்க்கையின் தொடக்கத்துல சிரமங்கள் இருக்கும். ஆனா முதிய வயதுல சந்தோஷமா அமைதியோட வாழ்க்கை வெறும் நிம்மதிக்கே இல்லை, முழுமையும் திருப்தியும் தரும் செல்வ வாழ்க்கையை அனுபவிச்சிருப்பாங்க. ஆயுள் விபரம். சனிக்கிழமை பிறந்தவர்களின் ஆயுள் மிக அதிகமாக சுமார் 101 வயது வரை இருக்க வாய்ப்பு இருக்கு. ஆனால் இவர்களுக்கு 20, 25 மற்றும் 45 வயதுகளில் சில சிக்கல்கள் வர வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி பிறந்த மாதம் முதலாவது மாதமும் 13வது வயசும் கவனிக்க வேண்டிய கிரிட்டிக்கல் டைம். வழிபாட்டு பரிந்துரை: சனிக்கிழமை பிறந்தவர்கள் சங்கடம் நீக்கும் ஹனுமான் சாமியை வழிபடணும். மேலும் சனிக்கிழமை சிவ ஆலயத்தில் சென்று பால், தயிர் கொண்டு சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்ணினா நன்மை ஏற்படும். ஞாயிறு பிறந்தவர்கள் இவர்கள் சூரிய பகவானோட தொடர்புள்ளவங்க. சூரியன் சிம்ம ராசியோட அதிபதி. சிங்கத்துக்கு போலி கட்டுப்பாட்டில் இருக்கவே பிடிக்காது. அதே மாதிரி ஞாயிறு பிறந்தவங்க யாரோட கீழ் வேலை செய்யவே விருப்பமில்லாத எண்ணம் உள்ளவர்கள். தர்மம், நம்பிக்கை இவங்க வாழ்க்கையில் முக்கிய இடம் பிடிக்கும். ஒருவருக்கு தலைமை பொறுப்பு கொடுத்தா அதையே மிகச் சிறப்பாக செய்து முடிப்பதில் வல்லவங்க. ஞாயிறு என்பது சூரியனோட நாள். அந்த நாளில் பிறந்தவங்க பிரகாசமான அதிர்ஷ்டசாலிகள், குறைவாக பேசுவாங்க. ஆனால் ஏதாவது சொன்னால் அதுவே பவர்ஃபுல்லாக கருத்தோட பேசுவாங்க. இவர்கள் இலக்கியம், கல்வி, கலைத்துறைகளில் வெற்றி பெற வாய்ப்பு அதிகம். ஆதரவு மனப்பான்மை, உறவுகளோட நல்ல நெருக்கம் எப்போதும் இருப்பாங்க. 22 முதல் 24 வயசுக்கிடையில் பெரிய சிக்கல்களை சந்திக்க நேரிடும். ஆயுள் விவரம். ஞாயிறு பிறந்தவர்களின் ஆயுள் சுமார் 65 வயது. பிறவிக்கு முன்னாடி மற்றும் 6வது மாதம், 3வது, 22வது வயசு இவை அனைத்தும் மரணத்துக்கு சமமான துயரங்களை தரக்கூடிய நேரங்கள். இந்த தகவல்கள் பொது அறிவுக்காக, நம்பிக்கையையும் புரிதலையும் வளர்க்கும் விதமாக. ஜோதிடம், ஆன்மீக பரிந்துரைகள் என்பது நம் நம்பிக்கையை பொறுத்தது. நீங்கள் அதை உங்கள் அனுபவத்தோட நம்பிக்கையோட பார்க்கலாம். இந்த வீடியோ உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதுசாக பார்வையை தந்திருக்கும் நம்பிக்கையில் இருக்கேன். உங்கள் பிறந்த நாளை அடிப்படையாக வச்சு வாழ்க்கையை புரிஞ்சுக்கலாம். இப்படி இன்ஃபர்மேஷன் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மற்றும் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, சுபம்.
நம்ம சேனல்ல பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. <laughs>